இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கோங்க. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா துணி ஆட்டோமேட்டிக்காக சட்டருக்குள்ளே வந்து போயிடும். மழை நின்னதுக்கு அடுத்து அகைன் வந்து சட்டரை விட்டு வெளியே வந்து காய வந்து போட்டுருங்க. இது செய்கிறதுக்கு கொஞ்சம் பொருட்கள் தேவைப்படும். இது என்னென்ன அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். அடினோ நேனோ தேவைப்படுங்க. அடினோ you know வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். மோட்டார் டிரைவர் தேவைப்படும், ரெண்டு பேட்டரி தேவைப்படும், ரெண்டு சென்சார் தேவைப்படும், அதுக்கடுத்து ஒரு கியர் மோட்டார் வந்து தேவைப்படும். இது எல்லாமே விஜய் எலக்ட்ரானிக்ஸ் நம்ம ஷாப்லேயே வந்து கிடைக்கும். வாட்ஸ்அப் நம்பர் கூட டிஸ்பிளேவில் காட்டுறேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. மழை தண்ணி பட்டுச்சு அப்படின்னா பாருங்கள், நம்மளுக்கு வந்து அது பேக்வேரில் சுற்றும். அதுக்கடுத்து அகைன் அதை தொடச்சிட்டோம் அப்படின்னா ஃபார்வேர்டில் வந்து சுற்றுங்க. ஸோ இது அதுதான் இதுக்குரிய சர்க்கியூட் டயக்ராம் வந்து அப்லோடு வந்து பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அதுபடி தான் கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். அது போக இதுக்குரிய கோடுமே வந்து அடினோவில் வந்து அப்லோடு பண்ணுற கோடுமே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு புள்ளி மாதிரி ரெடி பண்ணணும். அப்படின்னா தான் துணியை வந்து அங்கிட்டு இங்கிட்டுன்னு வந்து இழுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு இது நான் பிவிசி பைப்பே இந்த மாதிரி வந்து வளைச்சி செஞ்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து இதை செட்டப்பை வந்து கம்ப்ளீட் ஆக்கிறதுக்காக பேஸ் வந்து மரக்கட்டைகள்லாம் வந்து ரெண்டையும் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி விட்டுட்டேன். கியர் மோட்டாரோட இதை அட்டாச் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து ஒரு ரப்பர் பேண்டை அந்த மாதிரி கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டேன். அதுக்கடுத்து துணி காய போடுறதுக்காக துணியை வந்து கலர் கலராக அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் காயவும் போட்டாச்சு. எல்லாமே வந்து ஒரு மாடல் மாதிரி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம், எந்த மாதிரி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஈர துணியை தான் மேலே வந்து அந்த ரெயின் சென்சாரில் வந்து வைக்க போகிறோங்க. அப்போ மூலம் கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள், வச்ச உடனே அந்த துணியை வந்து இங்கிட்டிருந்து வந்து அங்கிட்டு வந்து போகும். இது வந்து உங்களுக்கு என்ன டைமிங் வேணுமோ அந்த கோடில் வந்து நீங்கள் அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். சிக்ஸ் செகண்ட்ஸ் நான் வச்சுருக்கேன். அப்போ மூலம் கரெக்டாக வந்து உள்ளே வந்து போய் வந்து நின்றுக்கிறோம். அதுக்கடுத்து மழை நின்னதுக்கடுத்து அதை தொடச்சிட்டோன்னு பாருங்கள். இன்னொரு அகைன் வந்து அங்கேருந்து வெளியே வந்து எடுத்து இங்கே காய வந்து போட்டுருங்க. இது சிம்பிளாகவே பண்ணியாச்சு. இது வந்து ஒர்க்கிங் மாடல் தான், பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருக்குங்க. மழை பெய்கிறப்ப நம்ம துணியை வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கடுத்து மழை நின்னதுக்கடுத்து காய போடுறது ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் தானே. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.